புலம்பெயர்ந்து தமிழர்கள் பல தேசங்களில் வாழ்கின்ற போதிலும் தமிழுக்காய் கரம் கொடுக்கும் திரு மோகன் அவர்களால் வழங்கப்படுகின்ற நிகழ்ச்சியான கனடிய தமிழ் காற்று எம் காதுகளில் கேட்கின்ற போது ஓர் ஊற்றாக பரிணமித்து ஓசை பெறச் செய்கிறது. இலங்கை கலைஞர்களின் இயலுமையை விருத்தி செய்யும் கனடிய தமிழ் காற்று காலமெல்லாம் தமிழை பறைசாற்ற வேண்டும். மோகன் அவர்களின் முழுமூச்சான விடாமுயற்சி இப்பணியினை மென்மேலும் சிறப்பிக்க வேண்டும். இறைவன் அவருக்கு மிக்க அருள் பாலிக்க வேண்டும். இச்சந்தர்ப்பத்திலே நானும் தமிழ் காற்றுக்கு வாழ்த்தினை தெரிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இவ்வண்ணம் உங்கள் அன்பு கவிஞர் நீலையூர் சுதா.
ரொம்பவுமே நன்றி அன்பு சகோதரர் நிலையூர் சுதா. கேட்கின்ற போது ரொம்பவுமே சந்தோஷமாக இருக்கின்றது. தாயத்திலிருந்து அற்புதமான ஒரு கவிஞர். எழுதக்கூடிய பல கவிஞர்கள் தாயத்தில் இருந்தாலும் இவரின் கவி ஒரு தனி சிறப்பு. அதை நான் எப்போதுமே வியந்து பார்த்திருக்கிறேன். ஒரு என்னை பொறுத்தளவில் இது நிலையூர் சுதாவின் கவிதைகள் யாவும் வைரமுத்துவின் கவிதை போல் வைர வரிகள். அவரின் கவிதைகள் எல்லாமே ஒவ்வொன்றும் தனி சிறப்பு. அவர் சொல்ல வருகின்ற விடயத்தை அழகாக சொல்லி கவிதை எழுதுவார். அவரின் கவிதைக்கு நான் ரசிகன். அந்த ரசிகன் என் வானு காற்றுக்கு ரசித்து எனக்கு தந்த இந்த வாழ்த்து செய்தி நான் கோடி கோடி டாலர்களில் சம்பாதித்தாலும் கிடைக்காத ஒரு சந்தோஷம். அன்பு சகோதரர் நிலையூர் சுதா எனக்கு தந்த இந்த வாழ்த்து செய்தி ரொம்பவே நன்றி. இது கேட்கின்ற போது உண்மையிலேயே ரொம்பவுமே மகிழ்ச்சியாக இருக்கின்றது. ரொம்ப ரொம்ப நன்றி நிலையூர் சுதா அவர்களே. எப்போதுமே நான் அவரை சகோதரன் என்றே அழைப்பேன். என்னோடு பேசுகின்ற போதும் அவரை நான் சகோதரன் என்று சொல்லியே அழைப்பேன். நாங்கள் இருவரும் நல்ல சகோதரர்கள். ரொம்ப ரொம்ப நன்றி சகோதரா. நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது Canadian Tamil Kaathe. இந்த வான்காற்று கனடாவில் இருந்து இருபத்தி நாலு மணித்தியாலங்களும் அட்டகாசமாக வீசிக்கொண்டிருக்கின்றது. வாருங்கள், கேளுங்கள், தாருங்கள், உங்கள் ஆதரவை காத்திருக்கின்றோம். இது ஆர் ஜி ஆர் மோகன்.